மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசிய நபர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். திருவெண்காடு காவல் நிலையத்தில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் கணேசன் என்பவரின் வீட்டின் முன்பு அதே பகுதியை சேர்ந்த கலைவேந்தன் என்பவர் 3 பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு தப்பி சென்றார். இதில் தீக்காயமடைந்த கணேசன் சீர்காழி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் கலைவேந்தன் கைது செய்யப்பட்டு பொறையார் கிளை சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் கலைவேந்தனை தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்ய மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் பரிந்துரையின்படி ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டார். இதையடுத்து அவர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.